Om Sairam. என் அன்பு குழந்தையே, சாய் இருக்க எனக்கு என்ன துன்பம் வந்துவிடும் என இருக்கும் உன்னுடைய வாழ்க்கையானது மற்றவர்களுக்கு உதாரணமாக போகிறது. ஆம் தங்கமே, கடந்து போன நாட்களில் எப்படி இருந்தாய் என்று எனக்கு தெரியும். உன் மனதானது அமைதியாக இல்லை. எப்படிப்பட்ட நிகழ்வெல்லாம் நடந்தது என்று எனக்கு தெரியும். ஆனால் இப்போது உன் கவலைகள் எல்லாம் சுவடு தெரியாமல் போய்விடும் வந்த வழியிலேயே. இந்த சாயின் அருளை பெற்றுக்கொண்டு மகிழ்ச்சியோடு என்னை பார்க்கவா. உனக்கு என்ன வேண்டும் என்பதை நீ சொல்லி நான் அறிய தேவையில்லை. உனக்கு ஆசீர்வதிக்கப்பட்டதை இன்று வியாழனில் நான் உனக்கு தரப்போகிறேன் தங்கமே. நல்ல நேரம், நல்ல நாள் உனக்கு இந்த வியாழன். இனி நீ ஜெயிக்க மட்டுமே போகிறாய். உன் கவலைகள் எல்லாம் வந்த வழியிலேயே திரும்ப போய்விடும் தங்கமே. உன் மனதால் உன்னை ஆட்டி வைத்த பிரச்சனைகள் எல்லாம் காணாமல் போகப் போகிறது. பயப்படாதே. பயந்தால் ஒன்றும் செய்ய முடியாது. இன்று இருப்பவர்கள் நாளை இருப்பதில்லை. இதுதான் இப்போதைய நிலை. கடந்த கால வலியையும் எதிர்கால பயமும் உன்னுடைய இப்போதைய வாழ்க்கையில் நீக்கிவிட்டது உன்னை. உண்மைதானே தங்கமே? தனிமை என்பது ஒரு வகை போதைதான் தங்கமே. ஒரு முறை அனுபவித்து விட்டால் அதிலிருந்து மீள முடியாது. ஒரு போலியான உறவை நேசித்து உன்னை நீயே காயப்படுத்திக் கொள்வதை விட தனிமை மேலானது. ஏன் இதை புரிந்து கொள்ள மாட்டேங்கிறாய்? தனித்து இருப்பவர்கள் எப்போதும் தனியாக இருப்பதில்லை. பிடித்த ஒருவரின் நினைவுகளோடு தான் இருப்பார்கள். எவ்வளவுதான் நீ பாசம் வைத்தாலும் அதன் பிறகு இங்கு மதிப்பில்லை. தனிமை கூட இனிமைதான் தங்கமே. கவலையே படாது. நல்லது நினைக்கும் என் பிள்ளைக்கு நல்லது நடக்கும். அதிக பொறுமையோடு இருக்கிறாய். எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் வெளியே காட்டாமல் இருக்கிறாய். உன் எண்ணத்தில் அழகு அந்த அளவுக்கு இருக்கிறது. முகத்தை மூடினாலும் மனதை திறந்துவை என்று இதனால் தான் சொல்கிறார்கள். எல்லோருக்கும் பிடித்த மாதிரி வாழ முடியாது. யாருக்கேனும் பிடிக்கலைனாலும் சாக முடியாது. உனக்கு பிடிச்ச மாதிரி வாழ்க்கையை வாழ்ந்துவிடு என்றுதான் உன் சாயி சொல்கிறேன். உண்மைதானே தங்கமே? துரோகிகள் மீது நம்பிக்கை வைத்ததற்காக வருத்தப்படாது. நீ வைத்த நம்பிக்கை தான் துரோகிகளை உனக்கு அடையாளம் காட்டியிருக்கிறது. நல்லா தெரிஞ்சுக்கோ. தொலைத்த பழைய பொக்கிஷங்கள் ஒன்று கூட உனக்கு திரும்பி கிடைக்கப் போவதில்லை. யாரிடமும் பகைமை வேண்டாம். தேவையில்லாமல் பகைமை வேண்டாம் என்றுதான் சொல்கிறேன். உன்னை வெறுக்கிறார்களா? ஒதுக்கிவிடு. அப்படிப்பட்டவர்களுடைய உறவு உனக்கு தேவையே இல்லை. ஆனால் உனக்கு நீயே சுமையை, தேவையற்ற சில நினைவுகளை சுமப்பதால் தான் சுமையா சுமையாக இருக்கிறது தங்கமே.
நல்லா தெரிஞ்சுக்கோ, ஏந்தியவனுக்கு தோல்விகளே இல்லை. தேவைகளையும் எதிர்ப்புகளையும் எதிர்பார்ப்புகளையும் எவ்வளவுக்கு எவ்வளவு குறைத்து கொள்கிறாயோ அவ்வளவுக்கு அவ்வளவு உனக்கு மன நிம்மதி கிடைக்கும், நிம்மதியும் கிடைக்கும். ஒரே நாளில் வாழ்க்கை மாறாது என்று உன்னிடம் சொல்லியும் விட்டேன் நேரடியாக. பிடித்ததை மட்டும் வச்சுக்கோ, ஆனால் எதையும் பிடித்து வச்சு கொள்ளாதே, அவ்வளவுதான் நான் சொல்வேன். ஒரு தவறு நடந்துச்சுன்னா பிழையை உன்னிலிருந்து தேடு, மற்றவற்றிலிருந்து தேடாதே. கொடுப்பது சிறிது என்று தயங்காதே, வாங்குபவருக்கு அது பெரிது. எடுப்பது சிறிது என்று திருடிக் கொண்டிருக்கிறார்கள், இழப்பவருக்கு அது பெரிது என்று அவர்களுக்கு தெரியவில்லை. இரண்டு வாய்ப்புகள், மாற்ற முடியாதவற்றை ஏற்றுக்கொள்வது, ஏற்றுக்கொள்ள முடியாதவற்றை மாற்றி காட்டுவது, இதுதான் இந்த இரண்டு வாய்ப்புகள் தான். உன் வாழ்க்கையில் உண்மை இருக்கிறதா, அன்பு இருக்கிறதா? அப்படியானால் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். எதுவுமே எங்கும் சுலபம் இல்லை, ஆனால் எல்லாம் சாத்தியம்தான். உணரும் வரை உண்மை கூட பொய்யாகிவிடும், புரிகின்ற வரை வாழ்க்கை கூட புதிராகிவிடும். உன் மனதை நீ ஆட்டுவிக்க வேண்டும், உன் மனம் உன்னை ஆட்டுவிக்க கூடாது, அவ்வளவுதான் தங்கமே. வாழ்க்கையில் உன்னை தட்டி விட்டவர்களையும் தட்டி கொடுத்தவர்களையும் வாழ்க்கையில் மறக்கக்கூடாது. இன்னொரு முறை இதை கேட்டுப்பார். தட்டி விட்டவர்களையும் தட்டி கொடுத்தவர்களையும் வாழ்க்கையில் மறக்கக்கூடாது. உன் மனம்தான் பிரச்சனை, அதுபோல் உன் மனம்தான் தேர்வு. வாழ்க்கையில் வெற்றியும் நிரந்தரம் அல்ல, தோல்வியும் நிரந்தரம் அல்ல, போராட்டம் ஒன்றுதான் நிரந்தரம். வாழ்க்கையில் மேடும் இருக்கும் பள்ளமும் இருக்கும் தங்கமே, நீதான் மகிழ்ச்சியாக இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். நீ ஆக்கப்பூர்வமாக உணர்ந்து விரும்பி செய்யும் காரங்கள் காரியங்கள் மட்டுமே உன் வாழ்க்கையை அழகுபடுத்தும். எனவே நீ வாழ்க்கையை வாழும்போதே ரசித்து வாழு தங்கமே. வாழ்க்கையில் ஒரு நல்ல வழிகாட்டியாக இரு. யாரிடமும் யாரும் எப்படியும் இருக்கட்டும், உன் குணம் உன் குணமாகவே இருக்கட்டும். ஏன்னா எண்ணத்தின் பிரதிபலிப்புத்தான் வாழ்க்கை. அது தூய எண்ணம் இருந்தால்தானே அந்த எண்ணம் பிரதிபலிப்பாகும். என்ன நடந்தது என்பதை விட அதை நீ எப்படி எடுத்துக்கொள்கிறாய் என்பதுதான் வாழ்க்கை. வாழ்க்கையை பற்றி நிறைய சொல்லிவிட்டேன். நீயும் நிறைய பாடத்தை பார்த்து விட்டாய், அனுபவித்து விட்டாய், பழகிவிட்டாய். அதை அனுபவபூர்வமாக எடுத்து ஒரு பாடமாக எடுத்து அதுபோல் வாழ்ந்துவிடு. எதை தள்ளிவிடணும், எதை தள்ளிவிடக்கூடாது, யாரிடம் ஒட்ட வேண்டும், ஒட்டக்கூடாது என்று நிறைய பாடம் கற்றுக்கொண்டாய். துணியாத வரை வாழ்க்கை பயம் காட்டத்தான் செய்யும். துணிந்து பார், உன் வாழ்க்கை உனக்கு வழிகாட்டத்தான் செய்யும்.
நீ வலிமை உள்ள போதே, அதாவது நீ நன்றாக இருக்கும் போதே உனக்காக சேமிச்சு வச்சுக்கோ. கடைசியில் யாரும் கொடுத்து உதவ மாட்டார்கள். கற்பனை என்ற போர்வையில் ஒளிந்திருக்கிறது எவ்வளவோ பேரோட நிற நிறைவேறாத ஆசைகள். உழைத்த காசிற்கு மட்டும் கையேந்து, மற்ற எதற்கும் எவரிடமும் நீ கையேந்தக்கூடாது. அதிக வழிகளை உன்ன உன் கண்ட உன் மனம் வாழ்க்கையில் நல்ல வழிகாட்டியாக இருக்கும். நீ சொல்வதை செயலில் செய்து காண்பி, அவ்வளவுதான். வாழ்க்கையில் வென்றவனுக்கும் தோற்றவனுக்கும் வரலாறு உண்டு, இரண்டு பேருக்குமே வரலாறு உண்டு. ஆனால் வேடிக்கை மட்டும் பார்த்தவனுக்கு ஒரு வரி கூட கிடையாது. எனவே பேசுவதை விட செயலில் காட்டு. அதனால் தான் சொன்னேன், சொல்வதை செயலில் செய் என்று. உன் பயமானது எதிர் எதிரிக்கு தைரியமாகிவிடும். உன் அமைதியானது அவனுக்கு குழப்பத்தை தரும். குழப்பத்தில் இருப்பவன் எப்போதும் ஜெயிப்பதில்லை. உன் சாய் என்ன சொல்ல வருகிறேன்? அமைதியாக இரு என்றுதான் சொல்கிறேன். உன் அமைதியை பார்த்தால் அவன் பயப்படுவான், குழப்பம் அடைவான். ஆனால் நீ பயத்தை காட்டினால் உன் எதிரிக்கு தைரியமாகிவிடும். நல்ல நேரத்தில் தான் இதை சொல்கிறேன். அதனால் தான் பிராப்தம் இருந்தால்தான் இந்த பதிவை பார்க்க முடியும், கேட்க முடியும், உன் சாயின் அறிவுரையை கேட்க முடியும் என்று சொன்னேன். இன்று உனக்கானதைத்தான் சொல்கிறேன். உன் குணத்தை பற்றி சொல்ல ஆளே இருக்காது. உன் குணத்தை பற்றி சொன்னால் அவர்களுக்கு நன்றாகவா இருக்கும்? இல்லையே. ஆனால் குறை சொல்ல ஊரே இருக்கும். நான் சொல்வதை புரிந்து கொண்டு உன் வாழ்க்கையை திட்டமிட்டு வாழ்ந்துவிடு. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.